பேபி பேபி, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு கூட வெளியே போகிறேன். ஆனால் எங்கே போவேன்னு தெரில. சினிமாவுக்கு போகலாமா இல்லை கோவிலுக்கு போகலாமான்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கோம். அவளும் ரெண்டு நாளும் சரிங்கிறா. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
நீங்கள் ரெண்டு பேர் போக போறீங்க, இதில் ஏன்ட்ட ஏன் கேட்குறீங்க? உங்கள் ரெண்டு பேரில் யாருக்கு எங்கே இஷ்டமோ அங்கே போயிட்டு வாங்க.
அப்படியெல்லாம் இல்லை பேபி, எங்கள் அம்மா எதாக இருந்தாலும் சரி புருஷன்ட்ட கேட்டு தான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால சொல்லுங்கள் பேபி.
ரெண்டு பேர்த்துக்கும் எதுனாலும் சரின்னா அப்போ கோயிலுக்கே போயிட்டு வாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற. கோயிலுக்கு போனால் செலவும் கம்மி. தியேட்டர் போனால் டிக்கெட்டு சார்ஜு, பாப்கார்னும் நிறைய செலவாகும். கோயிலுக்கு போயிட்டு வாங்களேன்.
ஓகே பேபி, அப்போ நான் இப்போயே அவகிட்ட ஃபோன் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போகலான்னு சொல்லிடுறேன்னா. பேபி, ஒரு சின்ன டவுட்டு.
என்ன?
இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் எதை போட்டுட்டு சினிமாவுக்கு போவேன்னு ஒரே டவுட் பேபி. எதை போடேன்னு சொல்லுங்களேன்.
அந்த ப்ளூ கலர் நல்லா இருக்கே.
Okay, thanks baby. Baby, நான் ரெடி.
என்ன பப்பு இது? நான் ப்ளூ தானே நல்லா இருக்கு சொன்னேன்.
ஆமாம்.
ஆனால் நீ ரெட்டு போட்டிருக்க.
ஆமாம், அதில் என்ன?
இதுக்கு எதுக்கு என்கிட்ட கேட்கணும்? முதல்ல நீ உனக்கு பிடிச்ச மாதிரியே போட்டிருக்க வேண்டியதானே.
அதெல்லாம் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணாலும் என் புருஷன்ட்ட கேட்டு தான் செய்யணும்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. சரி, அதெல்லாம் கிடக்கட்டும், நான் கிளம்புறேன். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மத்தியானத்துக்கு புளிக்குழம்பு வைக்கவா இல்லை சிக்கன் குழம்பு வைக்கவா, அது மட்டும் சொல்லிடுங்க.
சிக்கன் குழம்புன்னு கேட்டா எப்படியும் அவள் புளி குழம்பு தான் வைப்பா. நம்ம அதுக்கு புளி குழம்புன்னு சொல்லிட்டா அவள் சிக்கன் குழம்பு வைப்பா. இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். சிக்கன்லாம் வேண்டாம் பாப்பு, நீ புளி குழம்பே வை.
ஆமாங்க, இப்படி தான் இருக்கும்னு நினச்சேன். பத்தாவதுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற. நம்ம பாட்டுக்கு சிக்கனை வச்சா உங்கள் மாமியார் என் மாமியார் எல்லாம் வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏன் சிக்கனை வச்சேன்பாங்க. அதனால நான் முதல்ல புளிக்குழம்பு வச்சுட்டேங்க.
என்ன பாப்பு இதெல்லாம்? நான் ஒன்று ஒன்று சொன்னா நீ அதுக்கு ஏட்டிக்கு போட்டியா பண்ணிக்கிட்டு இருக்கிற. முதல்ல நீ முடிவு பண்ணி வச்சுட்டேன்னா அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்குற? புளி குழம்பு தான் வச்சுட்டேல, அப்புறம் ஏன் சிக்கன் குழம்பு வேணுமான்னு ஒரு கேள்வி வேற. கேட்டா என்கிட்ட கேட்டு கேட்டு செய்கிறேங்கிற. ஆனா நான் சொல்ற மாதிரியே செய்யற, உன் இஷ்டப்படி தான் செய்யற. இதுக்கு எதுக்கு என்கிட்ட கேட்கணும்?
இதுக்கு ஏன் பேபி இவ்வளோ கோவப்படுறீங்க? புளிக்குழம்பு நீங்கள் கேட்ட மாதிரி தானே வச்சிருக்கேன். அதுவும் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே வச்சிருக்கேனா இல்லையா?
ஆமா, மற்றதெல்லாம் நான் சொன்னது கேட்டிக்கு போட்டியே செஞ்ச. அதான் புளிக்குழம்புன்னு சொன்னா நீ சிக்கன் குழம்பு வைப்பேன்னு நினைச்சு சொன்னா நீ என்னடா புளிக்குழம்பு ஏற்கனவே வச்சுட்டேங்கிற. இதுக்கு எதுக்கு என்கிட்ட கேட்கணும்?
பேபி, நான் தான் சொன்னேன்ல எங்கள் அம்மா.
என்ன உங்க அம்மா எல்லாத்தையும் புருஷன்ட்ட கேட்டு கேட்டு செய்யுன்னு சொன்னாங்க, அதானே? கேட்டு கேட்டு நீ என்ன செஞ்ச சொல்லு? எல்லாம் உன் இஷ்டப்படி தானே செஞ்ச. அப்படிதான் இருக்க போறேன்னா நான் என்ன உன்னை ஏதாவது சொல்ல போறேன்னா திட்ட போறேன்னா? இதுக்கு என்கிட்ட கேட்டு கேட்டு செய்யறேன்னு வேற ஒரு டைலாக் வேற. நானா கேட்டேன் உன்கிட்ட அதெல்லாம்?
திரும்பவும் சொல்கிறேன் பேபி, எங்கள் அம்மா உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு தான் செய்ய சொன்னாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்யுன்னு சொல்லலை. அதனால தான் நான் கேட்டு கேட்டு செஞ்சேன். இதில் என்ன தப்பு? போயிட்டு வரேன் பேபி. புளிக்குழம்பு ஊற்றி மறக்காம சோறு சாப்பிட்டுங்க.